நீங்க வடை, நான் கறி, ரெண்டு பேரும் சேர்ந்து வடகறி ஆகலாம். நீங்க ஊர் சொன்னீங்கன்னா ஐ வியாபாரம் பண்ணிடலாங்க. நீங்க வந்து சட்னியை, நான் சாம்பாருங்க. சட்னியும் சாம்பாரும் சேர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோசையோ இட்லியோ வேணுங்க. இப்போ சட்னியும் சாம்பாரும் சேர்ந்து நம்ம ஒரு இட்லியை உருவாக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம ஃபேமிலி வந்து டெவலப்மெண்ட் ஆயிடுங்க.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்? ஆ?
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நாங்க vj praba. ஸோ தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டரை வந்து prank பண்ணு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமா வந்து இன்ஸ்டாகிராமில் நமக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாரு. நானும் இதோ வரப்பா வரப்பா தள்ளி தள்ளி போட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நீங்க இன்னைக்கு வந்தே ஆகணும், நீங்க அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, நீங்க ஊருக்கே போக தேவையில்ல, சென்னைக்கே வந்திருக்காங்க, prank பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தம்பி உங்க அக்கா வந்து என்ன பண்ண போறோம், நம்ம prank பண்ண போறோம், எப்படி பண்ண?
வச்சு செம்ம அக்கா கோவமே பட மாட்டாங்க. ஆனா கோவமே பட மாட்டாங்க.
கோவமே விட மாட்டாங்களா? இதையும் கழுத்து கடிச்சிட்டா
அதெல்லாம் உனக்கு ரொம்ப கோவப்படுற மாதிரி prank பண்ண நீங்க.
அப்ப கழுத்து கடிச்சிட்டு ஓடிடுவா. அக்கா வந்து கோவமே பட மாட்டாங்களா? நம்ம வந்து கோவப்பட வைக்கணும், ஓகேவா?
ம் கோவப்பட வச்சுருந்தா அதெல்லாம் அடிக்க மாட்டாங்கண்ணா.
கோவப்பட்டு என்ன அடிச்சிட மாட்டாங்களே? நீ அதுக்கு தான் பிளான் பண்ற, எனக்கு தெரியும்டா. நீ அண்ணா அடி வாங்குறதா தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அதெல்லாம் இல்லைண்ணா.
ஓகே, சூப்பரா வந்து உங்க சிஸ்டரை வச்சு prank பண்றோம்.
ம் ஆ சரிங்க.
பிராங்கோட எண்டில் வந்து ஏதாவது பிரச்சனை நீங்க வந்துடணும். வீட்டுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் வீட்டில் எல்லாருக்கும் தெரியும்ண்ணா.
ஆக்சுவலா அவங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சுதான் நம்ம prank பண்ண போறோம். அவங்க சிஸ்டருக்கு மட்டும்தான் அது தெரியாது, அப்படித்தானே?
ம் ஆமாம், அக்காவுக்கு மட்டும்தான் தெரியாது.
ஓகே ஓகே, சூப்பரா பண்ணிடுவோம். இது வரைக்கும் orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ஓகேண்ணா.
பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுருங்க. orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உன்னைத்தான் நினைக்கையில சரி தூக்கம் இல்லை. ஹலோ ஹலோ, மஞ்சள் சுடிதார், மஞ்சள் சுடிதார், ஒரு நிமிஷம், ஒரு சாரி, உங்க பேர் தெரியாது, அதான் மஞ்சள் சுடிதார்னு கூப்பிட்டுட்டேன்.
ம்.
அவங்க பேர் சொன்னீங்கன்னா நீ அடுத்த வாட்டி போகும்போது பேர் சொல்லி கூப்பிடுவேன்.
என் பேர் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு?
தெரிஞ்சுக்க தாங்க பேர் வச்சிருக்காங்க. இப்போ நீங்க நாளைக்கு பிங்க் கலர் போட்டு போறீங்க, பிங்க் சுடிதார் அப்படி சொல்ல முடியாது. நாளைக்கு சாரி கட்டு போறீங்க, நான் சொல்ல முடியாது. பேர் சொன்னீங்கன்னா அவங்க பேர் சொல்லி சொல்லிடுவேன். என் பேர் வந்து பிரபா. ஹாய்.
ம். ஹாய், என் பேர் சோனியா.
ஆ என்னங்க சோனியாவா?
சோனியா.
சோனியா சோனியா சோனியா.
சோனியா நல்ல நேம். யார் வச்சது?
மம்மி.
மம்மி வச்சாங்க. மம்மி பேரு?
சகுந்தலா.
அவங்க பேர் கொஞ்சம் பழசா இருக்கு. பரவாயில்ல, நம்ம பேர் பழசா இருந்தாலும் வந்து நம்ம பொண்ணு பேர் ட்ரெண்டிங் ஆக்கணும்னு சோனியான்னு வச்சிருக்காங்க. சோனியா நல்லா இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இது மாதிரி நீங்க வருவீங்கன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவங்கள்ட்ட பேசுறதுக்காக.
என்ன பேசணும்னு சொல்லுங்க.
இப்போ இவ்வளவு நேரம் ஜாலியாக பேசுறேன், நீங்க என்ன பேசணும்னு எனக்கு பாரு கையெல்லாம் ரொம்ப நர்வஸா இருக்கு எனக்கு.
நடிக்காத.
தப்பா எடுத்துக்காதீங்க, ரோட்ல நின்று பேசுறேன்ட்டு. நான் அங்கதான் நின்னேன். அங்க ஒரு அங்கிள் வந்து யார் இப்போ ரொம்ப நேரம் நிக்கிற, மண்டை கிண்டே பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்கனாரா, அதனாலதான் அப்படியே தள்ளி வந்துட்டேன். இங்க யாரோ பாக்குறாங்களா நம்ம பேசுறது? பார்க்கல இல்லைன்னா இது கேட்க மாட்டாங்களே. நான் நடு ரோட்ல ஒரு வயசு பொண்ணு கூட நின்று பேசுறேன், இப்படி இப்படி வந்துருங்க. வயசு பொண்ணுகிட்ட நின்று பேசுறேன்னா அது எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. நான் அவகிட்ட பேசுனது இல்லை.
உங்களுக்கு அப்படி இருந்தா பின்ன எங்க எப்படி இருக்கும்?
இல்ல, நான் சின்ன வயசுல இருந்தேங்க, இப்போ நான் ஸ்கூல்ல கொக்கோலாம் இருக்குல்லங்க, ஓடி வந்து இடுப்புல கிள்ளி விட்டோம்னா இன்னொருத்தர் ஓடுவாங்கல்ல, அப்போ கூட பொண்ணுங்க இருந்தா நான் விளையாட மாட்டேன்.
தப்பா நினைக்க மாட்டீங்க. ம்.
இடுப்புல நான் கிள்ள முடியாது. அந்த அளவுக்கு நான் வந்து நல்ல பையன். பசங்கிட்ட மட்டும் தான் விளையாடுவேன். கபடி, ஃபுட்பால் இந்த மாதிரி தான் விளையாடுவேன். பொண்ணுங்க இருந்தாலும் பொண்ணுங்கனாலே டேஞ்சருங்க, பொண்ணுங்கனாலே பிடிக்காது.
ஏன்
அது அப்படிதான் ஒரு சில பேர் சொல்றாங்கல்ல. அப்புறம் ஏன் உங்ககிட்ட பேசுறேன் நீங்க கேட்கலாம்.
ஏன் பிடிக்காது?
அதுக்கு ஒரு அப்படி பார்க்காதீங்க, நீங்க பார்த்தாலே ஒரு மாதிரி இல்ல சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களா?
ஐயோ, தப்பா எடுத்துக்க சொல்லுங்க.
பரவாயில்ல, நிறைய பேர் விசாரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா, ஐயோ அந்த பொண்ணு சரியான அராத்து, சரியான அழுக்கு மூட்டைன்னுலாம் சொன்னாங்க. ஆனா நீங்க ரொம்ப சாஃப்டா அவ்வளவு அழகா இருக்கீங்க, நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இல்ல அப்படி சொன்னாங்க, அராத்து கோவப்படு.
யார் சொன்னாங்க?
அங்க சொட்டையா ஒரு அங்கிள், அங்க
அவங்க சொன்னாங்கன்னா?
சொட்டையா ஒரு அங்கிள் கோலம் போட்டுட்டு இருப்பாரு எப்பவுமே, பிளாக் கலர் வீட்டுக்கு.
ஆமா,
அவர் சொன்னாரு. ஆனா பேசினதுக்கு அப்புறம் தெரியுது நீங்க இவ்வளவு சாஃப்டா கியூட்டா இருந்தீங்கன்ட்டு. எனக்கு ஒரு மாதிரி பயத்திலே இருந்தேன். இப்பதான் எனக்கு ஒரு மாதிரி சில்னஸ் ஆயிருக்கு. என்ன சொல்ல வரேன்னு புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது, சொல்லுங்க.
புரியுது புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அன்னைக்கு உங்க முத முதல்ல எங்க பார்த்தேன்னா, ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி, அந்த ஒரு இது மாதிரி மளிகை கடை மாதிரி பெருசா இருக்கும் பாருங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கூடையை தள்ளிட்டு வந்தீங்க ட்ராலியை. அப்போ வந்து டீ தூள் எடுத்தீங்கல்ல, பக்கத்துல வந்தா சர்க்கரை எடுத்தேன். புரியுதா என்ன சொல்ல வரேன்?
புரியுது புரியுது, சொல்லுங்க.
நீங்க டீ தூள் எடுத்தீங்க, பக்கத்துல சர்க்கரை எடுத்தது நான் தான். அன்னைக்கு பாத்தீங்களே,
கொஞ்சம் பார்த்த மாதிரியே இருக்கு, ஆனா பட் நான் கவனிக்கல சரியா.
சரியா ஞாபகம் இல்லைங்களா?
நான்
சரி, நான் ஓப்பனாவே சொல்லிடுறேங்க. டீ தூளும் சர்க்கரையும் சேர்ந்தாதாங்க டீ போட முடியும். அதனால டீ தூளும் சர்க்கரையும் சேர்றதுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கான்னு கேட்க வேண்டாம். இதை விட டீசெண்டாக யாரும் சொன்னதில்லை.
ஓ, நீ அப்படி வரியா?
புரியலைங்களா? இப்போ இன்னொன்று சொல்றேன் பாருங்க. நீங்க வடை, நான் கறி, ரெண்டு பேரும் சேர்ந்து வடகறி ஆகலாமாங்க. நீங்க ஊர் சொன்னீங்கன்னா ஐ வியாபாரம் பண்ணிடலாங்க. ஓகேவா உங்களுக்கு புரியுதா என்ன சொல்றேன்?
புரியுது புரியுது.
ம்
ஆனா நீங்க சொல்றதுதான் கொஞ்சம் இதுவா இருக்கு. ஏதோ வடை சொல்றீங்க, கறி சொல்றீங்க.
இல்லைங்க, நான் நான் வந்து வடைங்க, நீங்க கறிங்க, ரெண்டு வடையும் கறியும் சேர்ந்தாதாங்க வடகறி ஆக முடியும். இது ஆக்சுவல் நல்ல கவிதைங்க, ஆட்டோ பின்னாடி எழுதி வைக்கலாம். கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் எழுதிட்டு வந்தேன்.
ஓ, எனக்கோசம் நீங்க எது வந்தீங்களா?
ஆமா, பிடிக்கலன்னா உங்களுக்கு வேற கவிதை சொல்லவா? உங்களை பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன என்ன பிடிச்சிருக்கா?
சொல்லுங்க.
ஆக்சுவலா நான் பாருங்க, நான் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி ஃபங்கியா இருப்பாங்க.
நீங்க யாருன்னு தெரியாது, என் மேல போன் பேசிட்டு இருக்கீங்க, நிக்க வச்சு பேரு கேட்டீங்க.
இல்ல ஏங்க, எல்லாரும் தெரிஞ்சுட்டு வர்றது காதல் இல்லைங்க. அவங்க கண்ணை பார்த்தீங்கன்னா பச்சைக்குன்னு வர்றதாங்க காதல்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சொல்லுங்க. இப்ப இப்படி
என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. நீங்க டக்குன்னு ஏதோ சொல்லிட்டீங்களா, நான் எப்படி சொல்றது?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா சொல்லுங்க. பிரச்சனை. இப்போ நீங்க நீங்க வந்து பானிபூரிங்க, நான் அது ஓட்டை போட்டு உள்ள வைக்கிற உருளைக்கிழங்குங்க. பானிபூரம் உருளைக்கிழங்கு சேர்ந்தாதாங்க நமக்கு நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏதாவது
இருங்க, நான் இன்னொன்று சொல்றேன். இப்படி வாங்க, இப்படி வாங்க. இந்த இதுல நீங்க அசந்துருவீங்க பாருங்க. நீங்க வந்து சட்னியை, நான் சாம்பாருங்க. சட்னியும் சாம்பாரும் சேர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோசையோ இட்லியோ வேணுங்க. இப்போ சட்னியும் சாம்பாரும் சேர்ந்து நம்ம ஒரு இட்லியை உருவாக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம ஃபேமிலி வந்து டெவலப்மெண்ட் ஆயிடுங்க.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்? ஆ?
பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கா? கல்யாணம் பண்ணிக்கலாமா?
கல்யாணம் பண்ணிக்க இருங்க இருங்க, பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
வாடா வா, நீ தானே சொன்ன இப்போ.
கல்யாணம் அது பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் கூப்பிடலையே. லவ் மட்டும் தான் பண்ணலான்னு வந்தேன். கல்யாணம் கிடையாதுன்றீங்க.
நீ தான் சொன்ன வா கல்யாணம் பண்ணிக்கலாம் போலாம்.
ஏங்க ஹலோ, நான் சொல்றது கேளுங்க.
ஆனா சரி வா போலாம் நான் கூப்பிட்டேன்.
நான் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்றேன்னு சொல்ல தான் வந்தேன். கல்யாணம் பண்ணிக்கலாம் ஐடியா எனக்கு கிடையாது.
ஆ, என்னை பார்த்த லூசாடி தெரியுதா உனக்கு?
லவ் பண்றல கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா?
நீ ஏன் கூப்பிடுவ?
இல்லையே, நல்லா டீசெண்டா தானே இருக்கீங்க.
நீ ஏன் பேசுவ? நீ ஏன் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவ?
உங்களுக்கு புரியுதாங்க? நூத்துல தொண்ணூத்தெட்டு பேர் லவ் பண்றாங்க, ஆனா மூணு பேர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஏய், என்னை பார்த்த உனக்கு எப்படி தெரியுது? சைக்கோவா?
நல்லா அழகா தான் தெரியுது. நல்லா பப்ளி மாசு மாதிரி இட்லி இருக்குங்க. இட்லி மாதிரியே இருக்குங்க. அப்படியே பிடிச்சி சாப்பிடலாம் போல இருக்குங்க.
ஏய்,
இங்க பாருங்கங்க, நான் உங்க லவ் பண்றேன். நீங்க லவ் பண்ணீங்களா மட்டும் சொல்லுங்க. கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது என்னால, புரியுதுங்களா?
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
அப்ப மீதி ஆறு பொண்ணு நான் என்ன பண்றது?
ஆறு பொண்ணா?
ஆல்ரெடி அஞ்சு பொண்ணு லவ் பண்றேன்னு.
லூசா நீ? லூசு மாதிரி பேச லூசு. இது என்கிட்ட எதுக்கு நீ பேசுன? நின்னு இப்போ உனக்கு பிடிச்சிக்குது, நான் யாரையும் கேட்டுக்கிறேன் உங்களை.
எனக்கு ஆறு ஏங்க, நான் ஆறு பொண்ணு லவ் பண்ணிட்டு அதுல ஒண்ணு பெஸ்டா சூஸ் பண்ணி அதை செலக்ட் பண்ணுவாங்க. நானு
எடி செருப்ப நாய்.
ஏன்னா
தலைவலிக்குதுங்களா? சாரிடா, டேப்லெட் வாங்கி தரவா? வாந்தி வருதுங்களா?
இங்க இருந்தா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை இப்போ?
அதுக்குள்ளேயே வந்துருச்சுன்னு கேட்க வந்தேங்க நானு.
அதெல்லாம் சொல்லாம உங்களால வராது, தானா வந்துடும். இந்த மாதிரி லூசு கிட்ட பேச தானா வந்துடும்.
சொல்லாம கொள்ளாம வராது, ஆனா வந்து நம்ம நம்ம ஊர் டவுன் பஸ் மாதிரியாங்க அப்படிங்களா?
ஆமா, எப்படி எப்படின்னு நினைச்சுக்கோங்க.
ம் சரி, அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிக்குது.
சரி ஓகே, ஜாலி, நான் போறேன்.
எங்க போறீங்க நீங்க?
நான் வீட்டுக்கு போறேன், நீங்க வீட்டுக்கு போங்க.
அப்படியா?
ஆமா, நீங்க எந்த பக்கம் போனோம்? சரி, ஒரு நிமிஷம் வாங்க. ஏங்க,
ஐயோ ஐயோ.
நாங்கள் orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். என் பேர் பிரபா.
சரி.
யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். உங்களை prank பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட தம்பி வந்து ரொம்ப நாளா என்ன கேட்டுட்டு இருந்தாரு.
தம்பியா?
நானும் நீங்க கோவப்படுவீங்க கோவப்படுவீங்கன்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். நீங்க ரொம்ப ஜாலியா ஹேண்டில்
சொல்ல போனா எனக்கு அவ்வளோ கோவம்லாம் வராது. ரொம்ப எமோஷன் ஆயிடுச்சு எனக்கு. நான் எப்படி எப்படி பேசுறேன்னு எனக்கே தெரியாது.
பண்ண. மூக்கால பேசுவீங்களா? எங்க எங்க எங்க
மூக்கால பேச மாட்டேன், வாயில எப்படி பேச எனக்கே தெரியாது.
அதிக அதிகமா பேசுவீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் prank. உங்க தம்பியை வேணா கூப்பிடுறேன், நீங்க கேன்சல் பண்ணுங்க.
தம்பியா? எப்படி இருக்கான்?
வாங்க ப்ரோ. அதான் தம்பி ரொம்ப ரொம்ப நாளா வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டு இருந்தாரு எங்க சிஸ்டரை வந்து prank பண்ணோம். ஆனா நான் எப்படியாவது கோவப்படுத்திடுறேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். கடைசி வரைக்கும் உங்க அக்கா கோவம் வரல. நறுக்குன்னு பிடிச்சி கிள்ளிங்கன்னா வேணா கோவம் வரும் போல இருக்கு, மற்றபடி கோவம் வராது போல.
ஏன்டா?
சும்மா.
இல்ல prank பண்ணல, நீ கோவப்பட்டேன்னு பார்த்தா நான் கோவமே பண்ணல, சாஃப்டா பேசுறேன்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.